Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி. இப்போ வந்து சம்மருக்கு லீவ் விட்டுருப்பாங்க. பசங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்த்தியாக நீங்கள் செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவுக்கு ராகி மாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை வந்து நல்லா ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இந்த அளவுக்கு கலந்து வச்சாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும், ஆறட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலையை நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ பல்ஸில் இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. 3 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறலாம். இந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்வீட் வந்து கரெக்டாக தான் இருக்குது. அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள். இப்போ மறுபடியும் மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைச்சாச்சு. இப்போ வேற ஒரு தட்டில் மாற்றிக்கிடலாம். இப்போ இந்த பூரணத்தை குட்டி குட்டி உருண்டைகளாகவும் நம்ம செஞ்சு எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி எல்லா உருண்டைகளையும் செஞ்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த அளவுக்கு செஞ்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ராகி மாவு வந்து சூடெல்லாம் நல்லா ஆறி இருக்குது. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சப்பாத்தி மாவு பிணையிறாப்புல நல்லா சாஃப்டாக பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சாச்சு. ஆல்ரெடி லைட்டாக வெந்திருக்கும். நம்ம கொதிக்கிற தண்ணியில் தான் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம கொழுக்கட்டைக்கு உருட்டுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி உருட்டிக்கோங்க. நல்லாவே உருட்ட வரும். நீங்கள் கரெக்டான மெஷர்மெண்ட்டில் நீங்கள் தண்ணி ஊற்றி நீங்கள் கிண்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இப்போ பூரணத்தை நடுவில் வச்சிடலாம். வச்சுட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக மூடிட்டு நல்லா உருண்டை சேஃபுக்கு நம்ம உருட்டிக்கிறலாம். இப்போ இருக்கிற மாவுகளை எல்லாத்தையும் இந்த மாதிரி உருண்டையாக கொழுக்கட்டை மாதிரி நம்ம உருட்டி எடுத்துக்கிறலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ இட்லி பாத்திரத்தில் ஒவ்வொரு உருண்டைகளாகவும் இந்த மாதிரி வச்சுக்கோங்க.
இப்போ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கிறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ உடனே நம்ம எடுக்கக்கூடாது. உடனே எடுத்திங்கன்னா கொழுக்கட்டை வந்து பிஞ்சு போயிடும். அதனால் நல்லா ஆற வச்ச பிறகு தான் எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறி இருக்குது. இப்போ எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக நீங்கள் செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு, ரொம்பவும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். வெளியில் நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த பூரணத்தோடு வச்சு சாப்பிட்றப்ப டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேற ஒரு சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.